Yes, good evening my dear students. தினம் ஒரு பழமொழி அப்படிங்கிற பேரில் டெய்லி ஒரு பழமொழியை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இன்னிலேருந்து தமிழ் பழமொழிகளில் இன்றைக்கி நாம் பார்க்கறது பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு ஒரு பழமொழி. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாப்பிடும்போது சாப்பிடுவதற்கு நம் கை முன்னாடி வரும். எப்போதுமே நாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து நமக்கு முன்னாடி வரும். ஆனால் இதுவே நம்ம சண்டைக்கு போகிறோம், படைக்கு போகும்போது என்ன சமயத்தில் இடக்கையில் வில்லை ஏந்தி, வில்லை வந்து எப்படின்னா இடக்கையில் பிடிச்சிக்கிட்டு வலக்கையால் இழுத்து அம்பை எய்வோம். எவ்வளவு தூரம் நம்ம பின்னாடி இந்த வலக்கை செல்கிறதோ அந்த அளவிற்கு அம்பு வேகமாக செல்லும். இதுதான் வந்து பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தின்னு அர்த்தம். ஆனால் நம்மால் என்ன நினச்சிட்டு இருக்கான், பந்திக்கு முந்தினா முத முறை நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா பந்தி முத பந்தியில் முத ஆளாக உட்காந்து சாப்பிடணும். படைக்கு பிந்தி அப்படின்னா சண்டை போடும்போது சண்டை போட போகிறோம்னா கடைசி ஆளாக அப்படின்னு நினைக்க போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஸோ பந்திக்கு முந்தினா சாப்பிடும்போது நம்முடைய வலது கை முன்னாடி போகும். ஆனால் அதை வில்லை ஏந்தும் போது நம்மளோட வலது கை வந்து என்ன ஆகும், பின்னாடி வரும் அப்படிங்கிறது உண்மையான பொருள். ஸோ பந்திக்கு முந்தி படைக்கு பிந்து அப்படின்னா இதற்கு இதுதான் பொருள். நன்றி, வணக்கம். Thank you.